வணக்கம் நண்பர்களே, இன்றைய வாரம் மீன் வகைகள். இன்னைக்கு வேறு லெவல் மீன் வந்திருக்கு. நகரை வந்திருக்கு, பொடி நகரை, எக்ஸ்போர்ட் ஐட்டம், கண்ணாடிக்காரல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு. டேஸ்ட்டு மிரட்டி விட்டுரும். நெத்திலி வந்திருக்கு நண்பர்களே, எப்படி இருக்கு பாருங்க நெத்திலி, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூப்பர் டேஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து உரண்டை பாறை வந்திருக்கு, வெள்ளை மீன் வந்திருக்கு, மஞ்சள் பாறை வந்திருக்கு, மஞ்சள் பாறை வந்திருக்கு, விலை மீன் பெருசு வந்திருக்கு, பெரிய விலை மீன், சீலா பாறைன்றுவாங்க, லெதர் ஜாக்கெட்டுன்றுவாங்க, சூப்பராக இருக்கும் இந்த மீன். அடுத்து நெய் மீன் வந்திருக்கு நண்பர்களே, நெய் மீன் வந்திருக்கு. நெய் மீன்லேயே வந்து ரெண்டு ரகமாக வந்திருக்கு நெய் மீன்லேயே, இது ஒரு ரகம், அது ஒரு ரகம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெலை மீனில் வந்து மீடியம் சைஸு. வெலை மீனில் 3 வெரைட்டி இருக்குது. சின்ன வெரைட்டி, அடுத்து அதை விட கொஞ்சம் பெருசு, அதை விட பெருசு. அடுத்து கிழங்கான் வந்திருக்கு, கணவாய் மீன் வந்திருக்கு நண்பர்களே. இன்றைய வரவு மீன் வகைகள் அவ்வளோதான். மீன் வேண்டும் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். God bless you all. இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். வேறு லெவல் கலெக்ஷன் வந்திருக்கு இன்றைக்கி. வேணுன்றவங்க வேகமாக வந்து வாங்கிட்டு ருசியாக சாப்பிட்டுக்கலாம். இலைக்கும் வலைக்கும் உண்டான பந்தத்தை உருவாக்குவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. God bless you.